கணபதியின் வயிறு மிகப் பெரியது. சிறிய உடல், வாமன ரூப.
ஆனால் வயிறு மிகப் பெரியது.
நாம் எவ்வளவு அதிக பிரசாதம் அளித்தாலும் ஏற்பவர். உதர நிமித்தம் பகுகிருத வேஷம் என்பார்கள். வயிற்று பிழைப்பிற்காக என்னென்னவோ செய்ய வேண்டியிருக்கிறது என்பதாக அதன் பொருள் அமைகிறது. லம்போதர கணபதியை துதித்து வணங்கினால் வயிறு நிரம்புவதற்கு, வயிற்று பிழைப்புக்கு கவலை ஏதும் இல்லை.
புத்தி கூர்மை, சாதுரியம் ஆகியவைகளை கொடுத்து
நம்மை காப்பாற்றி விடுவான் என்பதே தத்துவம். விதவிதமான கொழுக்கட்டை, இட்லி, பழவகைகள், அவல், பொரி, கரும்பு, தேங்காய், அப்பம்,
அதிரசம் முதலானவற்றை நாம் பக்தியுடனும் அன்புடனும் நிவேதனம் செய்தால்
கஷ்டங்கள் யாவையும் தீர்த்து இஷ்டங்கள் யாவையும் அருள்வார். இளகிய மனதுடன் அருளும் வள்ளல் அவர். இதனை.